நீங்க விஜயை பார்த்து பயந்துட்டீங்க. பயப்பில்லை அப்படின்னா பெண் நிறுவனம் மூலமா எதுக்கு வந்து கூகுள் ஆடு, மெட்டா ஆடெல்லாம் போட்டு விஜய் அவர்களுக்கு எதிராக ஒரு போலி ஐடி எல்லாம் வச்சு சோசியல் மீடியால விளம்பரம் பண்ணும், கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி விஜய் அவர்களுக்கு எதிராக விளம்பரம் பண்றாங்க. பயம்.
பேர் சொல்றதுக்குமா
ஆமா, விஜயை நினைச்சாலே திமுக எல்லாம் ஒண்ணுக்கு போய்கிட்டு இருக்காங்க, எல்லாம் பயம். கொஞ்ச நாள் என்ன பண்ணாங்கன்னா வித்தியாசமா இவங்களே வந்து விஜய் போட்டோவை வந்து ப்ரொஃபைல செட் பண்ணிக்கிட்டு தப்பு தப்பா நியூஸ் எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. இது fake ID, fake ID, fake ஐடின்னு அதையும் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதனால இவங்க என்ன செய்யன்னு தெரியாம இருக்காங்க.
அந்த பயத்துக்கு காரணம் ஓட்டை பிரிப்பாங்க அப்படிங்கிறது.
ஆமா ஆமா, அந்த சினாரியோ வேற, இப்போ உள்ள சினாரியோ வேற. இன்னைக்கு 2K கிட்ஸும் ஜென்சி கிட்ஸும் எங்க கூட நிக்கிறாங்க. இவங்க காசு கொடுத்து தளபதிக்கு எதிராக எவ்வளவு பிரச்சாரம் பண்ணாலும் அவங்க லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போறாங்க. நீங்க நம்புங்க நம்பாம போங்க, உலகம் முழுதும் 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட வெர்ச்சுவல் வாரியார்ஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அது அதிகமாகிக்கிட்டே இருக்கு. தமிழ்நாடு பார்டரை தாண்டி அத்தனை லட்சம் பேர் இருக்கான். நீங்க நரேட்டிவ் செட் பண்றதுக்கு உங்களுடைய அந்த பெய்டு யூடியூபர்ஸ் ஒரு 20 பேர் இருக்கான். அவன் வந்து அவனுடைய யூடியூப் சேனல்லாம் போய் பார்த்தீங்கன்னா திமுக செஞ்ச தவறு எதையுமே சொல்லியிருக்க மாட்டான். அவங்க சமூக செயற்பாட்டாளர் யாராச்சும் ஒருத்தன் வந்து இந்த கோவை இஷ்யூ அந்த மாணவிக்காக ஏதாச்சும் பேசினானா எதுவும் பேச மாட்டான்.
நக்கீரன் சார் பேசியிருந்தாரு.
நக்கீரன் பேசுவார். மீச
இல்ல நீங்க பேசுவாரா பேசுவாரான்னு கேட்டீங்க, பேசிட்டாரு.
என்ன பேசினாரு? நார்மலா நமக்கு பேசுறதுக்கும் அங்க பேசுறதுக்கும் தடவி கொடுக்கறது, ஈயம் பூசின மாதிரி இருக்கிறது பூசாத மாதிரி இருக்கிறதெல்லாம் பேசக்கூடாது. ஸ்ட்ராங்கா அடிக்கணும் அரசுக்கு எதிராக. செஞ்சாங்களா? எதுவும் செய்ய மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க எல்லாருமே பே பண்ணி தான் செய்ய முடியும். எங்க கிட்ட உள்ள பலம், நீ எத்தனை கோடி லட்சம் கோடி பே பண்ணி நீ வந்து ஒரு கூட்டத்தை சேர்த்தாலும் இங்க தன்னால எழுச்சியான ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்து முன்னாடி உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. அதை தான் நான் எத்தனையோ பேட்டியில சொல்லியிருக்கேன். அடுத்த 6 மாசம் இவர்கள் எங்க கிட்ட தாக்கு பிடிக்கவே முடியாது. இந்த ஒரே சூரியன் ஒரே திமுக அதெல்லாம் அழிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க.
ரியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு விஜய் ஆதரவாளரான திரு பம்மல் Kanthasamy அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் திமுகவினுடைய இளைஞரணி ஃபங்க்ஷன் வந்து நடந்தது. அந்த ஃபங்க்ஷனில் சிஎம் அவர்கள் வந்து ஒரு விஷயம் வந்து குறிப்பிட்டு வந்து பேசியிருந்தார். அது என்ன அப்படின்னா வந்து டிவிகே பற்றியோ இல்லை விஜய் அவர்களை பற்றியோ எந்த விதமான பெயரும் குறிப்பிடல. கட்சி ஆரம்பித்தவுடன் முதலமைச்சர் ஆகப்போவதாக அறிவித்து உருவான கட்சி இல்லை திமுக. 18 வருடங்கள் சோதனை, துரோகம், வஞ்சகத்தை எதிர்கொண்டு வளர்ந்த இயக்கம் என முதலமைச்சர் mk stalin உரை.
யாரை சொல்கிறாங்கங்கிறது நல்லாவே தெரியுது. 18 வருஷங்கிறது 49லேருந்து 67 வரைக்கும் அந்த 18 வருடங்களை தான் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இளைஞரணி ஃபங்க்ஷன் திமுகவினுடைய 75ங்கிற ஃபங்க்ஷனில் வந்து பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கட்சி ஆரம்பிச்சோட அவங்க வந்து எலெக்ஷன்லேயுமே சந்திக்கல. 58 59 அந்த
52ல நின்னாங்க, 57ல ஒரு பெரிய வெற்றி பெற்றாங்க.
ஆமாம் முனிசிபல் எலெக்ஷன் அந்த இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. எப்படி பார்க்குறீங்க?
உண்மைதான் அவர் சொன்னது. அந்த 18 வருஷம் உண்மையிலேயே திமுக திமுகவா இருந்தது. திமுகவை எப்போது கருணாநிதி அபகரிச்சாரோ அன்னையில இருந்து தான் அபகரிச்சார். ஏன்னா அந்த சமயத்துல நெடுஞ்செழியன் அவர்கள்லாம் இருந்தாங்க. அவருக்கு மேல சீனியர் கேபபிளான ஆள்னு. இவருடைய சூழ்ச்சி தந்திரம், இவருடைய பேச்சு திறமை எல்லாம் சரி இருக்கட்டும், அதனால என்ன தப்பு கிடையாது.
அதான அரசியல்.
என்னைக்கு அபகரிச்சாரோ, என்னைக்கு இது வந்து அவருடைய ஃபேமிலி சொத்தா மாறிச்சோ அன்னையிலிருந்து தான் தேய ஆரம்பிச்சிருச்சு. நீங்க விஜயை பார்த்து பயந்துட்டீங்க. பயப்பில்லை அப்படின்னா பெண் நிறுவனம் மூலமா எதுக்கு வந்து கூகுள் ஆடு மெட்டா ஆடெல்லாம் போட்டு விஜய் அவர்களுக்கு எதிராக ஒரு போலி ஐடி எல்லாம் வச்சு சோசியல் மீடியால விளம்பரம் பண்ணும், கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி விஜய் அவர்களுக்கு எதிராக விளம்பரம் பண்றாங்க.
விஜயகாந்த் அவர்களுக்கும் இதான நடந்தது மீம்ஸ்ல.
விஜயகாந்த் அவர்கள் பண்ணும்போது இந்த மாதிரி சோசியல் மீடியா ஸ்ட்ராங் கிடையாது. விஜயகாந்த் அவர்கள் மீது இவர்கள் ஏதாச்சும் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாலோ இல்ல அவர் மேல அவர் இந்த மாதிரி அப்படின்னு ஒரு பண்ணா குற்றச்சாட்டு வச்சா கூட அன்னைக்கு பதிலடி கொடுக்க ஆட்கள் இல்லை. அப்போ சோசியல் மீடியா இல்லை. அதே நேரத்தில் களப்பணியில இவங்க எல்லாமே ரொம்ப நாளா இருந்ததுனால அவர் இவர்கள் கூட போட்டி போட முடியல. விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப நல்ல மனிதர், ஆனாலும் உச்சத்துல இருக்கும்போது வரல. அவர் வந்து ஒரு ரிட்டையர்டு ஃபீல்ட்ல இருக்கும்போது சரி இதனாலும் நம்ம தமிழகம் நமக்கு செஞ்சிருக்கு, திருப்பி செய்யணும்னு வந்தாரு. அந்த சினாரியோ வேற, இப்போ உள்ள சினாரியோ வேற. இன்னைக்கு 2K கிட்ஸும் ஜென்சி கிட்ஸும் எங்க கூட நிக்கிறாங்க. இவங்க காசு கொடுத்து தளபதிக்கு எதிராக எவ்வளவு பிரச்சாரம் பண்ணாலும் அவங்க லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போறாங்க. நீங்க நம்புங்க நம்பாம போங்க, உலகம் முழுதும் 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட வெர்ச்சுவல் வாரியார்ஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அது அதிகமாகிக்கிட்டே இருக்கு. தமிழ்நாடு பார்டரை தாண்டி அத்தனை லட்சம் பேர் இருக்கான், சரிங்களா? அதுவும் இன்னும் அடுத்த 6 மாசம்லாம் வெளுத்து வாங்க போறாங்க. நீங்க நரேட்டிவ் செட் பண்றதுக்கு உங்களுடைய அந்த பெய்டு யூடியூபர்ஸ் ஒரு 20 பேர் இருக்கான். அவன் வந்து அவனுடைய யூடியூப் சேனல்லாம் போய் பார்த்தீங்கன்னா திமுக செஞ்ச தவறு எதையுமே சொல்லியிருக்க மாட்டான். சமீபத்தில் நடந்த கோவை இன்சிடென்ட், அந்த மாணவி இஷ்யூ முதற்கொண்டு எதையுமே பேசியிருக்க மாட்டான்.
ம் ம்
எல்லாம் காசு வாங்குவான், திமுக ஆதரவா பேசுவான். அவங்க சமூக செயற்பாட்டாளர் யாராச்சும் ஒருத்தன் வந்து இந்த கோவை இஷ்யூ அந்த மாணவிக்காக ஏதாச்சும் பேசினானா எதுவும் பேச மாட்டான்.
நக்கீரன் சார் பேசியிருந்தாரு.
நக்கீரன் பேசுவார். மீச
இல்லை இல்லை, நீங்க பேசுவாரா பேசுவாரான்னு கேட்டீங்க, பேசிட்டாரு.
என்ன பேசினாரு? நார்மலா நமக்கு பேசுறதுக்கும் அங்க பேசுறதுக்கும் தடவி கொடுக்கறது, ஈயம் பூசண மாதிரி இருக்குது பூசாத மாதிரி இருக்கிறதெல்லாம் பேசக்கூடாது. ஸ்ட்ராங்கா அடிக்கணும் அரசுக்கு எதிராக. செஞ்சாங்களா? எதுவும் செய்ய மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க அந்த நரேட்டிவ் செட் பண்றதுக்கு.
இன்னொரு விஷயம் சொன்னீங்களா, கூகுள் ஆடு மெட்டாடு அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து ஏதோ குளறுபடிகள் பண்றதா இப்ப சொன்னீங்களா, அது என்ன?
ஆமா, இல்லை பெண் நிறுவனம் மூலமா பேமெண்ட் கோடிக்கணக்கில் பே பண்ணி நம்ம தளபதி அவர்களுக்கு எதிராக அவங்க வந்து நரேட்டிவ் செட் பண்றாங்க. அவ்வளோ அதை எல்லாமே கண்டுபிடிச்சு தான் வெளில விட்டுக்கிட்டே இருக்காங்களே. அதாவது முன்னாடி சொல்லுவாங்க, பிஜேபி வந்து அந்த பேக்ரவுண்டில் உட்காந்து ஒர்க் பண்ணி சோசியல் மீடியாவில் நரேட்டிவ் செட் பண்ணுறது, குஜராத் மாடல் அப்படின்னு கொண்டு வந்தாங்களே, நரேட்டிவ் செட் பண்ணுறதுல பெரிய ஆட்கள் அவங்கள அடிச்சிக்கவே முடியாதுன்னு. அடுத்து திமுகவை சொன்னாங்க, இவங்க எல்லாருமே பே பண்ணி தான் செய்ய முடியும், எங்கள் கிட்ட உள்ள பலம், நீ எத்தனை கோடி லட்சம் கோடி பே பண்ணி நீ வந்து ஒரு கூட்டத்தை சேர்த்தாலும் இங்கே தன்னால் எழுச்சியான ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்து முன்னாடி உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதை தான் நான் எத்தனையோ பேட்டியில் சொல்லியிருக்கேன். அடுத்த 6 மாதம் இவர்கள் எங்கள் கிட்ட தாக்கு பிடிக்கவே முடியாது. இந்த ஒரே சூரியன் ஒரே திமுக அதெல்லாம் அழிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. இதெல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சியில முக்காவாசி பேர் ஏடிஎம்கேங்க, ஆட்சியில இருக்கட்டுங்க.
எப்படி சார் அழியிற கட்சி எப்படி சார் ஆட்சியை பிடிக்கிறீங்க?
நீ திமுக ஆளா வச்சிருக்க, உள்ள திமுக ஆள் யாரும் எங்க இருக்கான்னா தெருவுல இருக்கான்.
கவர்மெண்ட் ரன் பண்றாங்க. அது
கவர்மெண்ட் எதை வச்சு ரன் பண்றீங்க நீங்க? திமுக ஒரே திமுக 18 வருஷம் 75 வருஷம் பேச போய் தான் நான் இதை சொல்றேன். பேரு தான் திமுக வச்சிருக்கீங்க, உள்ள எல்லாம் ஏடிஎம்கே ஆள் தான் இருக்கான். உங்களால திமுக ஒரு நல்ல ஆளா கூட வச்சிருக்க முடியல. நல்ல ஆளா இருந்தா அந்த மதுரையில உள்ள அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மாதிரி ஆள் இருந்தா அவர் தூக்கி ஓரமா வச்சிருவீங்க. ஏன்னா அவர் உண்மையை பேசிடுவாரு, நீங்க திருடுனெல்லாம் சொல்லிடுவாரு, அதனால அவர் ஓரம் கட்டிடுவீங்க. இப்ப கூட சமீபத்துல போன வாரம் கூட அவர் ஒரு பேட்டியில நான் பார்த்தேன், அவர் வந்து கதறாரு, ஏன்டா ஏடிஎம்கே ஆட்சியில கூட என் தொகுதியில செய்ய வேண்டிய வேலை எல்லாம் எல்லாம் ஒழுங்கா செஞ்சு கொடுத்தாங்க, டிஎம்கே ஆட்சியில ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கன்னு அதிகாரியை திட்டினது வீடியோ வெளில வந்திருக்கு. அவ்வளோ ஓரளவு நேர்மையா இருந்தா இவங்களுக்கு பிடிக்காது. நேர்மைனாலே திமுகவுக்கு பிடிக்காது. திமுக பொறுத்தவரை நல்ல திருடணும், கொள்ளடிக்கணும், அவங்களுக்கு பங்கு கொடுக்கணும், அவங்கள தான் நல்லா வச்சுப்பாங்க. அதனால தான் செந்தில் பாலாஜி மாதிரி ஆட்கள் அங்க வந்து கோல் வச்சு இருக்க முடியுது. அதனாலதான் இன்னைக்கும் அதிமுகல இருந்து எல்லாம் எங்க படம் எடுத்துட்டு போறாங்க, திமுக தான் போறாங்க. திமுக காரன் வந்து கட்சியில போஸ்டர் ஓட்டுறதுக்கு, கூட்டம் சேர்க்கறதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேல ஃபுல்லாவே ஏடிஎம்கே காரன் தான். 2026 ஜென்சி கிட், 2K kids அவங்க முடி பண்ணிட்டாங்க. அவங்க தான் இன்னைக்கு ஸ்ட்ராங்கான ஆட்கள். அவங்க கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேற்பட்ட ஓட்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுடைய பேரண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லா பேரண்ட்ஸும் நான் எழுதித்தாரேன், எல்லா திமுக காரன் குடும்பத்தில இருந்து தளபதிக்கு ஓட்டு விழப்போகுது, எல்லா அதிமுக காரன் குடும்பத்தில இருந்து தளபதிக்கு ஓட்டு விழப்போகுது. இதெல்லாம் நீங்க மாற்றவே முடியாது. நீங்க என்னதான் நரேட்டிவ் செட் பண்ணுங்க, எவ்வளோ வேணாலும் காசு கொடுங்க ஓட்டுக்கு, எவ்வளோ வேணாலும் கட்சிக்காரனுக்கு நீங்க காசு கொடுங்க, எவ்வளோ வேணாலும் கூட்டத்தை சேருங்க, உங்க பஸ்ஸில் ஏற்றி வந்து எங்களுக்கு ஓட்டு போட்டு போவோம், அவ்வளோதான்.
கரூர் விவகாரம் தொடர்பா அந்த வீடியோக்கள் எல்லாமே சிபிஐக்கு வந்து டிவிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதனுடைய அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் சார்?
அது சிபிஐ தான் சொல்லணும். இதில் சிபிஐன்னு சொல்லும்போது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். கரூர் சிபிஐ விசாரணை இன்று பனையூரில் வந்து விட்டார்கள். என்ன என்ன நரேட்டிவ் செட் பண்ணுறீங்களா? விசாரிக்கன்னா பனையூர் வரதான் செய்வாங்க.
இல்லை, எது பண்ணாலும் நரேட்டிவா?
ஆமாம், விசாரிக்கன்னா பனையூர் வரதானே செய்வாங்க. பனையூரில் சிபிஐனா என்ன பயன் காட்டுறீங்களா?
பனையூரில் சிபிஐ இல்லை, பனையூரில் டிவிக்கு அலுவலகத்தில் சிபிஐ.
அதான் போட்டிருக்காங்க சிபிஐ. அதான் டிவிக்கு அலுவலகத்தினா வான்னா வரதானே செய்வாங்க. விசாரணைன்னா அங்கே எதிர்க்க உள்ள ஒருத்தர், பாதிக்கப்பட்ட ஒருத்தர் அப்படின்னு எல்லாரையும் தானே விசாரிக்கணும். இன்னொன்று, வீடியோ கொடுத்த உடனே சிக்கிவிட்டார்கள், இதெல்லாம் அவங்களுடைய பிரேக்கிங் நியூஸ்ல போடுறாங்க. நான் அதெல்லாம் பார்த்தேன். ஏன்னா இவ்வளோ பைத்தியக்காரனா இருக்கீங்க, பார்க்குறவன்லாம் லூசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? பனையூருக்கு போக தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வீடியோ வேணும், இல்லை விசாரிக்கணும். விசாரிக்கணும்னா அங்கே போக தான் செய்வாங்க. எப்படி கரூருக்கு போனாங்களோ அதே மாதிரி இங்கே வந்து போகிறாங்க. கேட்டால் கொடுக்க போகிறோம். இது இன்னொன்று, இந்த வீடியோ வந்து நாங்கள் ஏதோ வச்சுக்கிட்டு இல்லை, ஏற்கனவே அந்த ஒரு நபர் கமிட்டிக்கு அப்புறம் வந்து ஒரு எஸ்ஐடி போட்டாங்களா, அந்த எஸ்ஐடிலையும் கொடுத்துருக்கோம். இன்னொன்று, இந்த வீடியோலாம் ஏதோ ஒரு வாரம் கழிச்சு 10 நாள் கழிச்சு கொடுத்த மாதிரிலாம் இவங்க நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நியூஸ்லாம் பார்த்தேன். என்னைக்கு கரூர் இஷ்யூ முடிஞ்சதோ அன்னைக்கு இங்கே வந்தாங்கல்ல, அடுத்த நாளே கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஆதவ அர்ஜுனாவோட ஆஃபீஸுக்கு போலீஸ் போனாங்க, அது பார்த்தீங்களா இல்லையா?
ம் ம்
28ஆம் தேதி அன்னைக்கே ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. இன்னைக்கு சிபிஐக்கு ஒரு காப்பி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
ஓகே. இப்போ இந்த வீடியோ வந்து போயிருக்கிறதுனால அது ரிலேட்டபிளான விசாரணைகளும் அடுத்து நடக்கும்ல?
தயவுசெய்து நடக்கணும். எங்களுடைய நோக்கமே அதுதான். உண்மையை வந்து வெளியில வரணும் அப்படின்னா எல்லாமே விசாரணை டிரான்ஸ்பரண்டா நடக்கணும். அதுக்கு எல்லா விதமான ஒத்துழைப்பும் டிவிக்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கொடுப்போம்.
ஓகே.
இதனால மக்கள் புரிஞ்சுப்பாங்க. கடைசி
இன்னைக்கு சிஎம் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல விஜய் அவர்களுடைய பெயர் வந்து குறிப்பிடல, கட்சியினுடைய பேரும் வந்து குறிப்பிடல. பொதுவா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களை பேசி வளர்த்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப கவனமா வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயத்தினால தான் இப்போ ஸ்டாலின் அவர்கள் எந்த ஒரு இடத்துலையுமே கரூர் சம்பவத்தில் தொடங்கி இப்போ வரைக்குமே விஜய் அவர்களுடைய பேரை கட்சியினுடைய பேரை வந்து சொன்னதே இல்லை. ஸோ அதனால தான் அதை வந்து சொல்லாம இருக்காங்களா?
பயம்.
பேர் சொல்றதுக்குமா
ஆமா, விஜயை நினைச்சாலே திமுக எல்லாம் ஒண்ணுக்கு போய்கிட்டு இருக்காங்க, எல்லாம் பயம். விஜய் அவர்கள் 2026 ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போறாருங்கிறது திமுக காரனுக்கும் தெரியுங்க, திமுகவுக்கே தெரியுங்க.
இது நரேட்டிவ் இல்லையா?
நரேட்டிவ்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்ப டிஎம்கேவா விசஸ் டிவிகேவா அப்படின்னு கொண்டு வரது.
அது மட்டும்தான் டிஎம்கே விசஸ் டிவிகே தான். இதுல என்னன்னா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, திமுக காரனுக்கும் தெரியும். ஆனா கடைசி வரை போராடணும்னு எல்லாருமே தானே நினைப்பாங்க. அந்த மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்காங்க அவங்க மக்களுக்கு கொண்டு போகணும்னு. ஆனா கீழே உள்ள திமுக குடும்பங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க, இனிமே வேலைக்கு ஆகாது, நம்ம எல்லாம் தளபதிக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு. அதனால தளபதிக்கு ஓட்டு போட அவங்க கட்சியிலே ஆள்லாம் இருக்காங்க.
75 வருஷம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே 50 வருஷம்.
இருக்கட்டும்,
இவங்க மேல இல்லாத ஒரு நம்பிக்கை இந்த 1.5 வருஷத்துல டிவிகே எப்படி இல்ல?
ஆள் இல்லை இதுவரை, இப்போ ஆள் இருக்கு, ஆப்ஷன் இல்லை இதுவரை.
இப்ப இதுக்கு முன்னாடி வந்து சீமான் அவர்கள் இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி விஜயகாந்த் அவர்கள் இருந்தாங்க, வைகோ அவர்கள் இருந்தாங்க, ராமதாஸ் அவர்கள் இருந்தாங்க.
சீமான் அவர்கள் எல்லாம் ஃபெயிலியரான ஆளா நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல வந்தவங்கள தானே சொல்ல முடியும்.
ஆமா, அவங்க இவங்க கூட போட்டி போட முடியல இதுவரை. ஆனா இப்போ எங்க ஜென்சி கிட்ட கூட இவங்க நிக்க கூட முடியல.
நிக்க சொல்லுங்களேன். ஒரு சின்ன நரேட்டிவ் செட் பண்ணணும்னு அவங்க நினைச்சா இவங்க 100 பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களால நிக்கவே முடியல. இது என்னன்னா, யாரு வெர்ச்சுவல் வாரியார்னு அவங்களுக்கு தெரில, யாரையுமே பிடிக்க முடியல. கொஞ்ச நாள் என்ன பண்ணாங்கன்னா, வித்தியாசமா இவங்களே வந்து விஜய் போட்டோவை வந்து ப்ரொஃபைலில் செட் பண்ணிக்கிட்டு தப்பு தப்பா நியூஸ் எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. இது fake ID, fake ID, fake ஐடின்னு அதையும் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதனால இவங்க என்ன செய்யன்னு தெரியாம இருக்காங்க. என்னடா இது, நம்ம காசு கொடுத்தா கூட்டின கூட்டம், இவன் காசு கொடுக்காட்டாலும் அவ்வளோ கூட்டம் கூடுது. நம்ம கோடி கோடியா செலவு பண்ணி இன்டர்நெட்ல அவனுக்கு எதிராக வந்து பொருளையை கிளப்புறோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, இங்கே ஆட்டோமேட்டிக்காக அவங்க தளபதி மேலே உள்ள அன்பால நிறைய பேர் நமக்கு எதிராக வந்து அடிச்சு நவத்துறாங்க. நம்ம எப்போ 20 வருஷத்துக்கு மேலே செஞ்ச தப்பெல்லாம் இப்போ கொண்டு வந்து வெளியில காட்டுறாங்க அப்படிங்கிற அந்த அலறல் பயம் வந்து திமுக மத்தியில வந்துருச்சு. அதனால எங்க வெர்ச்சுவல் வாரியர்ஸை பத்தி பயப்படுறாங்க. இவங்களை எப்படி தான் சமாளிக்க அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் இருக்காங்க.
ஓகே, அதனால தான் ஆரம்பத்திலேருந்து சிஎம் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக எடுத்துக்கோமே, பொது நிகழ்ச்சிகளில் பெயர் குறிப்பிடாம டிவிகேவை பற்றி பேசுறது அப்படிங்கிறது பயத்தின் வெளிப்பாடு தான்.
100% பயத்தின் வெளிப்பாடு தான்.
அந்த பயத்துக்கு உண்டான காரணம் இந்த ஓட்டை பிரிச்சுருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும்.
அவர் வந்து நினைக்கிறாரு நம்ம பேர் சொன்னா வளர்ந்துருவாங்கன்னு. நாங்க வளர்ந்து நிக்கிறோங்கிறதே நீங்க இன்னும் உணரல. நீங்க சொல்லியெல்லாம் நாங்க வளர போறதில்ல. ஆல்ரெடி நாங்க வளர்ந்தாச்சு. நாங்க வளர்ந்து உங்களுக்கு மேல ஒரு பெரிய உருவமா நின்னுகிட்டு இருக்கோம். அந்த பயம்
இல்லை சிஎம் சொல்ல மாட்டாரு, அது தெரியும். பட் சிஎம் சொன்னால் அது ஒன் ஆஃப் the credit தானே டிவிகேவுக்கு.
இல்லைங்க. இது வந்து எப்போதும் காலகாலமா உள்ளதுதானே. நம்ம ஏன் அவங்கள வளர்த்து விடணும் அப்படிங்கிறது சரிங்களா? அது செய்யறது தான். நான் உங்களுக்கு என்ன பதில் சொல்றேன்னா, நீங்க அப்படி காலகாலமா உள்ளதை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பேசாதனால இங்க வளராதுன்னு. நான் ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கோங்க, நான் ஆல்ரெடி வளர்ந்து நிக்கிறோம்.
அந்த பயத்துக்கு காரணம் ஓட்டை பிரிப்பாங்க அப்படிங்கிறது.
ஆமா ஆமா. இன்னொன்னு, திமுக 2026 மண்ணை கவ போகுது. ஏன்னா எல்லா அமைச்சர்கள் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, ஊழல் பண்ணியிருக்காங்க, அது மக்களுக்கு தெரியும்.
அந்த ஆன்டி இன்கம்பன்சி அதை எடுத்துக்கிட்டு தான் டிவிகே ஒர்க் பண்ணிட்டு இருக்கா.
ஆமா, அடுத்த 6 மாசம் வந்து இவர்கள் செய்த ஊழல் எல்லாத்தையும் மக்கள் மத்தியில அம்பலப்படுத்துவோம். ஒவ்வொருத்தரும் 100% ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நிரூபிப்போம். இதை வந்து 2026 தளபதி அவர்கள் கண்டிப்பா ஆட்சிக்கு வருவாரோ, ஆட்சிக்கு வந்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து, உண்மையான நடவடிக்கை, ஊழலுக்கு எதிராக உண்மையான நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு புரிய வைப்பாங்க. இந்த திமுக அழிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, திமுக 75 வருஷம்லாம் சொல்லாதீங்க. நான் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, திமுக அப்படின்னு கட்சியா ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் திமுகக்குள்ள இருப்பவர்கள் பெரும்பாலான பெரிய அந்த பொசிஷன்ல இருக்கவங்க எல்லாமே அதிமுக மற்றும் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள்.
இல்லை, அதுல என்ன தவறு? எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரி இருக்காங்கல்ல.
ஆனா தவறு கிடையாது. உங்க இதுல கடைசி வரை அப்ப போஸ்டர் ஓட்டுறவங்க போஸ்டரே ஒட்டிக்கிட்டு இருக்கணுமா?
மக்கள் செல்வாக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல.
மக்கள் செல்வாக்குன்னா உங்க திமுக ஆட்கள் மக்கள் செல்வாக்கு இல்லைன்னு ஒத்துக்கிறீங்களா?
இப்போ யார் இருக்கா?
திமுக ஆளுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லைன்னு ஒத்துக்கிறீங்களா?
இல்ல இல்லாம தான் கே என் நேரு வந்தாரா? இல்லாதாம துரைமுருகன் வந்தாரா?
சரி, நான் ஒரு 10 பேர் சொன்னேன், நீங்க ஒரு 10 பேர் சொல்லுங்க. நான் 10 பேர் சொல்றேன் வேகமா, நீங்க ஒரு 10 பேர் சொல்லுங்க.
இல்ல போன தேர்தல் மாதிரி அடுத்த தேர்தல் இருக்குன்னு எப்படி சொல்ல வரீங்க? மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
100% மாறும். போன தேர்தலில் விஜய்ங்கிற ஃபேக்டர் இல்ல.
நான் சொல்றது இந்த திமுகவினுடைய வேட்பாளர்களை சொல்றேன்.
வேட்பாளர்கள் மாறுது மாறலங்கிறத தாண்டி அவங்க என்ன செய்யறாங்கிறது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்க. கேவலமா மகளிரை பேசின பொன்முடிக்கு மறுபடியும் அதே பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அப்போ அவர்கள் மகளிர் மேல் உள்ள அந்த மகளிருக்கு அவங்க செய்யறது தான் என்ன துரோகம் தான் செய்யறாங்க, மரியாதையே இல்லை.
மரியாதை இல்லைன்னு.
நீ எதுக்காக பொன்முடி மேல ஆக்ஷன் எடுத்த? இப்போ என்ன அவர் கிழிச்சிட்டாருன்னு அதே பொன்முடிக்கு நீ அதே பொறுப்பு கொடுத்த. ஒரு காரணம் சொல்லு, ஒரே ஒரு காரணம் சொல்லு. ஒண்ணுமே கிடையாது. இதே போலதான் எல்லாமே. கொளத்தூர்லயே நான் சொல்றேன், எடுத்துக்கோங்க. கொளத்தூர்லயே இந்த நம்ம மாநகராட்சி ஊழியர்கள் நிறைய பேர் அங்க இருக்கிறாங்க. பிற்படுத்த வகுப்பில் உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த அரசு எதுவுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல. அவர்கள் எல்லாம் பயங்கர கோபத்துல இருக்கிறாங்க. கொளத்தூர்லயே மண்ணை கவ போகுது திமுக. அதனால இவங்க வந்து நாங்க திமுக 75 வருஷம் யாரும் எங்களை தொட முடியாது, ஒரே சந்திரன் ஒரே சூரியன், இந்த டயலாக் எல்லாமே நீங்க என்ன வேணுமோ அடுத்த 6 மாசம் விட்டுக்கோங்க. நீங்க என்ன டைலாக் விட்டாலும் நீங்க யாரு என்ன ஏது எல்லாமே எங்களுக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். மக்கள் மறந்துட்டாங்கன்னா நாங்கள் ஞாபகப்படுத்துவோம். வாரியார்ஸ் இருக்கோம், ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்போம். அடுத்த 6 மாதம் நீங்கள் கோடி கோடியாக கொடுத்து பெண் நிறுவனம் மூலமாக என்ன வேணாலும் நரேட்டிவ் செட் பண்ணுங்கள். எவ்வளோ மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இன்றைக்கி யாராச்சும் ஒருத்தர் அந்த கோவை இஷ்யூவை பற்றி அவங்க நரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு விஜய்க்காக மட்டும் பேசுகிற அவங்களுடைய main stream media Kovai issue பற்றி யாராச்சும் பேசுனாங்களா? சமூக செயற்பாட்டாளர்கள் அவங்களுக்குன்னு ஒன்று கொந்தளிச்சு வர்றாங்களே, யாராச்சும் ஒருத்தர் கோவை இஷ்யூவை பற்றி பேசுகிறாங்களா? அதே மாதிரி ஒரு பத்திரிகையாளர்கள் ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு கரூர் விஷயத்தில் பேசினாங்களே, கோவை இஷ்யூ பற்றி யாராச்சும் பேசினாங்களா? எல்லாம் காசு. நீங்கள் எவ்வளோ வேணாலும் நரேட்டிவ் செட் பண்ணுங்கள், எவ்வளோ கோடினாலும் செலவு பண்ணுங்கள், மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் மக்கள்கிட்ட சொல்கிறதெல்லாம் ஒன்று தான், காசு வாங்கி ஓட்டு போட்டு இந்நாள் வரைக்கும் இவங்களை ஜெயிக்க வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னு அவங்க தான் சொல்கிறாங்க. மக்களுக்கு காசு கொடுத்து ஓட்டு வாங்கிட்டோம் அப்படிங்கிறலாம் அவங்களுடைய கீழே உள்ள ஆட்கள்லாம் சொல்கிறாங்க. காசுக்கு ஓட்டு போடாதீங்க, நல்ல நேர்மையான ஒரு ஆட்சி மாற்றம் வரணும்னா தளபதி அவர்கள் தான் சரி. இதுக்குண்டான எல்லா விஷயங்களையும் அடுத்த 6 மாதம் உங்களுடைய உங்கள் கைபேசியிலையும் உங்கள் வீட்டுக்கும் டோர் டு டோர் எங்களுடைய வாலண்டியர்ஸ் வந்தும் தெளிவாக எடுத்து வைப்பாங்க.
திமுக அதிமுக குடும்பங்கள் ஆல்ரெடி மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குழந்தைகள் திமுக அதிமுக வீட்டில் உள்ள 2K kids, Gen Z kids, உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லுங்க, இனிமேல் அவர்கள் இந்த கும்பல்கிட்ட சிக்கி தமிழ்நாட்டை சீரழிக்க வேண்டாம். ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு. இன்னும் கோடி கோடியாக கடன் வாங்கி நம்மளுடைய தலைமுறை முன்னேற்றம் தடுக்கப்படும், முன்னேற்றம் தடுக்கப்படும், முன்னேற முடியாமல் தடுத்துருவாங்க. அதனால் அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா திமுக 2006 வரக்கூடாது, வரவிட மாட்டார்கள். எங்களுடைய virtual warriors, Gen Z kids, எங்களுடைய கிரவுண்ட் வாலண்டியர்ஸ் எல்லாருமே.
ஓகே சார், நன்றி சார்.
வணக்கம்.